Welcome to Youth Central. ஜெயலலிதாவின் பயோகிராஃபி படத்தில் நடிக்க இன்ட்ரெஸ்டாக இருப்பதாக நடிகை ramya krishnan தெரிவிச்சிருக்காங்க. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் வாழ்க்கை வரலாறு படமாக்கப்பட வேண்டும் என்று பலரும் விரும்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் அம்மாவின் பயோகிராஃபி படமானா எப்படி இருக்கும் என ramya krishnan ஃபோட்டோவோட ஒரு போஸ்டர் வாட்ஸ்அப்பில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்த ramya krishnan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் கனவு கதாபாத்திரம் எது என்று பல ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அப்போல்லாம் என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் இப்போ புரட்சி தலைவியாக நடிப்பதே என்னோட கனவு கதாபாத்திரம். புரட்சி தலைவியாக நடிப்பது ஒரு சேலஞ்சிங்கான ரோலாக இருந்தாலும் நல்ல ஸ்டோரியோட டேரக்டர் யாராவது என்கிட்ட அப்ரோச் பண்ணால் கன்ஃபார்மாக நடிப்பேன். அம்மா துணிச்சலான அறிவான பெண். அம்மா என்னை போன்ற லட்சக்கணக்கான பெண்களுக்கு முன்மாதிரி. ஸோ அப்படிப்பட்டவங்களோட ரோல் எடுத்து பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஒரு கௌரவமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படையப்பா படத்தில் சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க அயன் லேடி கேரக்டரில் நடிக்கிறது ரொம்பவே ஒரு பொருத்தமான விஷயம் அப்படின்னு சினிமா வட்டாரங்களை பல பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ்க்கான ஃபீட்பேக்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.